ஒரு பயம் வர மாட்டேங்கிறானே வியாபாரம் கொடுத்து முடியல கை வலிக்குது வா எப்படி இருக்கீங்க அங்கிள் வாய திறந்தா போதும் ஒரே சங்கீதம் தான் இன்னைக்கு பூரா கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அரசு நீ இல்லாம இந்த ஊரே ஒரே வறட்சியா இருக்கு நீ வந்தாத்தான் செழிப்பா இருக்கு கவுண்டர் நீங்க ரொம்ப ரொம்ப ஃபோனையா இருக்கீங்க ஆஹ் ஹ சரசு நான் என்ன அவ்வளவு அழகாவா இருக்கேன் டாக்டர் அசை மக்கியமாக்கிட்டே இருக்கீங்க சரசு என்ன நீ ரொம்ப புகழுற சரசு ஆஹ் வந்துட்டாரு மன்மோத குஞ்சு ஏன்டா அழகு கொஞ்ச நேரம் தனியா பேச விட மாட்டேங்கிறியே ஏன்டா சித்திரை மாதம் வெயில்ல இந்த ஆளும் அலையுற கவுண்டரு வயசு இருக்கத்த மாதிரி நடந்துச்சிங்க டேய் அப்படின்னா எனக்கு வயசாயிடுச்சு

ஒரு முட்டான் ஒரே நல்ல புடி சாலி மாட்டான் மறந்து மரம் வீட் எட்டு பொரிக்கு பச்சறலாம் நேத்து மாதிரி பாலை நான் இப்படி ஊத்துறேன்னு பாத்தீங்க இங்க பொரிக்கு விடுற கோரே கோக்க வேண்டிய பாறேன் 얘ன கொச்சிட்டாங்க ஆளே பாரு என்ன கவுண்டியமா ஒரு ஜாதியா எனக்கு

சரி சரி வாங்கடி போலாம் இடுப்பு மடிப்பை பார்த்தாலே இதய துடிப்பு அதிகமானது என்ன போது என்னன்னே கோயிலுக்கு முன்னாடியே சைடு அடிக்க ஆரம்பிச்சுட்டீங்க அபச்சாரம் அபச்சாரம் இது சாதாரண காதல் தெய்வீக காதல் தெய்வத்துக்கு முன்னாடி தான் செய்யணும் சாமி பார்த்தா கோச்சுக்கிற போது முன்னாடி நம்பி இருக்க மறைச்சுக்கிடுவாரு விடுறா தங்கச்சி தங்கம்னு சொல்ற தங்கச்சின்னு சொல்லாத என்ன நீ அண்ணனு கூப்பிடும் போது அண்ணன் ஆசைப்படுற பொண்ணெல்லாம் உனக்கு அண்ணி தண்டா வேணும் அண்ணி என்னடா சொல்லிட்டு போறாங்க கடமை கண்ணியா கட்டுப்பாடு சொல்றாங்க அதான் ஏற்கனவே அண்ணா சொல்லி இருக்காரு இப்ப அண்ணி சொல்ற கேட்டுக்கடா கோயிலுக்கு முன்னாடி சைட் அடிக்கிறதுல விசேஷம் என்ன தெரியுமா கர்ஜனை பண்ணுவாளுங்க நம்ம பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுவாளு அதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்மளை தான் அந்த பொண்ணு காதலிக்கிதுன்னு உங்களுக்கு இருக்க தான் கிடைக்கல இது கிளிய கிளிய ஓட்டுறானு எத்தனை தடவை தடவைதான் ஓட்டுறது வா வா எனக்கு ஒரு சைக்கிள் வேணுமே உனக்கு இல்லாத சைக்கிளா பெருசு வேணுமா கொடுங்க வேணும் பெரிய சைக்கிளா இருந்தா தான் உனக்கு ஓட்டுறதுக்கு வசதியா இருக்கும் என்னையும் நீயும் மாட்டேங்கிற அப்புறம் சைக்கிள் கத்துக்கிறது